TamilCinemaNew.in.
Vijay நடித்த புலி படத்தை PT செல்வகுமாருடன் இணைந்து தயாரித்தவர் ஷிபு tamins. சமீபத்தில் திரைக்கு வந்த Vikram நடித்த இருமுகன் படத்தை தனியாக தயாரித்த இவர் மீண்டும் Vikram நடிப்பில் சாமி படத்தின் இரண்டாம் பாகத்தை தயாரிக்க இருக்கிறார். அரி இயக்க உள்ள அந்த படத்தின் படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. அந்த படத்தில் நடிக்க செல்லும் முன்பு வேற ஒரு படத்தில் நடிக்க திட்டமிட்டிருக்கிறார் Vikram. இதற்காக இயக்குநர்கள் சாக்ரட்டிஸ், அருண்குமார், மகிழ் திருமேனி ஆகியோரிடம் கதை கேட்டிருக்கிறார். இதில் சாக்ரட்டிஸ் சொன்ன கதை பிடித்திருப்பதால் உடனே அந்த படத்தில் நடிக்க கால்ஷீட் கொடுத்திருக்கிறார் Vikram. அந்த படத்தையும் ஷிபு tamins தயாரிக்க உள்ளார். அந்த படத்தில் நடிக்க இருக்கும் மற்ற நடிகர் நடிகைகள் தேர்வு தற்போது நடைபெற்று வருகிறது.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.